ஓம் சக்தி.
ஆடை அலங்காரங்கள். உயிர் என்ற ஒன்று இல்லாவிட்டால் உடம்புக்கு அசைவு கிடையாது. அப்படிப்பட்ட உடலுக்கு ஆடை அலங்காரம் என்று முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். பூசலும் வேஷமும் ஒருவனிடம் இருக்கக்கூடாது. இது நடுங்கி ஒடுங்கி வேஷம் போடுகிற காலமாக இருக்கிறது. தர்மம் என்ற பெயரில் கெட்டவனும் நல்லவனாக பார்க்கிறான். உணர்ச்சி வசப்பட்டால் அவனவன் வேஷம் கலைந்துவிடும். ஒருவன் உள்ளே இருக்கும் அழுக்குகளை தெரிந்து கொள்ளாமலும் நல்லவனா கெட்டவனா என்ற பாகுபாடு அறிந்து கொள்ளாமலும் இன்றைய மக்கள் பழகுகிறார்கள். மழை, உணவு, காற்று, ஒளி என்னும் இவைகள் கிடைத்து கொண்டே இருக்கும்போது அவற்றின் அருமை தெரிவதில்லை. உங்களுக்கு இவை கிடைக்காமல் போகும்போதுதான் அவற்றின் அருமை தெரியும். அன்னையின் அருள் வாக்கு.
என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.